எல்லாருக்கும் வணக்கம். மிதுனம்ல பிறந்திருக்கவங்களுக்கு ஜூன் மாத பலன்கள் எப்படி இருக்குன்றதை அந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ராசி லக்னம் ரெண்டுக்குமே பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ஜாதகம் என்ன நிலைமையில் இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாபுத்தி நடக்குதுன்றதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். மிதுனமில் பிறந்திருக்கவங்களுக்கு ஜூன் மாதம் அப்படின்றது ஓரளவுக்கு பரவாயில்ல தான். சில விஷயங்களில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லணுன்னா வேலை வாய்ப்பு விஷயங்களை சொல்லலாம். நீங்கள் வேலைக்காகலாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தபடியாக சொல்லணுன்னா படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு சொல்லலாம். சில பேருக்கெல்லாம் நீங்கள் ஆசைப்படக்கூடிய இடங்களில் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் இருக்க இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த வெளிநாடுகள் போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது, இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரியான விஷயங்களும் உங்களுக்கு நல்லபடியாக தான் இருக்குது. அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, வெளிநாடுகள் மூலமாகவோ இல்லை வெளி மாநிலங்கள் மூலமாகவோ உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அதுவுமே சில பேருக்கு நல்ல விதமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது தான். பண விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு செலவுகள் அப்படின்றது அதிகமாக ஏற்படத்தான் செய்யும். அதுலேயும் பார்த்தோன்னா ஆடம்பர செலவுகள் அப்படின்ற மாதிரியான செலவுகள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. எதிர்பாராத செலவுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான செலவுகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். செலவுகள் அப்படின்றது உங்களுக்கு ஒரு பக்கம் ஏற்பட்டாலும் கையில் பண வரவு அப்படின்றதும் ஒரு பக்கம் வந்துக்கிட்டு தான் இருக்கும். இந்த செலவுகள் எல்லாமே வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் கையில் பணம் வந்து அது செலவாகிறது அப்படின்ற மாதிரி தான் போகும். ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணுன்னா கடன் வாங்கி கூட உங்களை செலவு பண்ண வச்சிடும்.
முடிஞ்ச அளவுக்கு உங்களோட செலவுகள் அப்படின்றத கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஏற்படக்கூடிய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் இருந்துக்கிட்டு தாங்க இருக்கும். நீங்கள் தான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போய்க்கணும். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்க உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல தான். புதுசாக எந்த ஒரு விஷயங்களும் பண்ணுறதுக்கு முன்னால் ஒரு தடவைக்கு 4 தடவை நல்லா யோசனை பண்ணி அதுக்கப்புறமா முடிவெடுங்க. அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். ஹெல்த் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா உடல் உஷ்ணமாகுங்க. உடல் உஷ்ணமாகிறது மூலமாக உங்களுக்கு உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தான் செய்யும். நல்லா சாப்பிட வைக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா சாப்பிடுவீங்க, நல்லா தூங்குவீங்க. ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா குடும்பத்தில் வழக்கம் போல் தான். அந்த கணவன் மனைவி உறவுலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி தான். உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இடையில அந்த ஒரு மனஸ்தாபங்களை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கே தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். சேம் லவ் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கும் இதே மாதிரி தான். இந்த கோவில் குளங்கள்னாலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான் சில பேருக்கு. ஏன்னா அந்த கடவுள் மேலே ஒரு விதமான ஈர்ப்புன்றதை ஏற்படுத்தி கொடுக்கும். மிதுனமில் பிறந்திருக்கவங்களுக்கு என்ன ஒரு பெரிய மைனஸ்னு கேட்டிங்கன்னா, இவங்க கடவுள்கிட்ட போயிட்டு நல்லா வேண்டிக்கணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. கடவுள் பக்கத்தில் போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கோவிலுக்குள்ளே போனதுக்கப்புறம் ப்ரே பண்ணிக்கிறத இவங்களால் முழுசாக ப்ரே பண்ணிக்க முடியாது. ஏன்னா அந்த மனசு வந்து பார்த்திங்கன்னா அங்கே இங்கேயும் அலப்பாந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் உங்களோட மனசை கண்ட்ரோல் பண்ணி நீங்கள் என்ன விஷயங்கள் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்க போகிறீங்களோ அந்த பிரார்த்தனைன்றதை முழு மனசோடு பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். குரு பெயர்ச்சி ஆகிட்டார் இல்லைங்களா? இப்போ இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு ஏற்கனவே குரு பெயர்ச்சி பலன்கள் வீடியோஸ்லாம் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த ஜூன் மாதத்தில் குரு பெயர்ச்சியானதில் ஏதாவது நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது நீங்கள் அதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது அப்படின்ற மாதிரி மனசில் நினச்சிருக்கீங்க அப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணுன்னா, நண்பர் ஒருத்தருக்கு நீங்கள் பொருளாவோ இல்லை பணமாவோ கொடுத்துருக்கீங்க, அவர் வாங்கிட்டு திரும்ப கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் மனசில் நடக்கவே நடக்காது அப்படின்னு நினைக்கிற விஷயங்கள் சில பேருக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வேறு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுமா அப்படின்னு பார்த்தோம்னா, பிரச்சனைகள் அப்படின்றது உங்களுக்கு அது வேலை பார்க்கக்கூடிய இடமா இருக்கட்டும், நண்பர்கள், உறவினர்கள், குடும்பத்தில் இருக்கவங்களா இருக்கட்டும், எல்லா வகையிலையும் கொஞ்சம் ஏற்படத்தான் செய்யும். அதுலேயும் பேச்சுக்களை குறைச்சிக்கணும். இந்த மாதத்தை பொறுத்தவரை எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதில் இந்த அரசியலில் இருக்கவங்கெல்லாம், அப்புறம் இந்த பேச்சை மூலதனமாக வச்சுட்டு தொழில் பண்ணுறவங்க, இந்த பேச்சு சம்மந்தமான வேலையில் இருக்கவங்க, தேவையான விஷயங்களை மட்டும் பேசுங்க, தேவையில்லாத விஷயங்கள்லாம் பேச வேண்டாம். தான் வாயை கொடுத்து புண்ணாக்கிக்கிறதுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஆகிடும். அப்புறம் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துக்கோங்க. அவ்வளோதாங்க. ஜூன் மாதம் அப்படின்றது இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அந்த செலவுகள், அப்புறம் உடல் நலம், அப்புறம் பேச்சுக்களை குறைச்சிக்கிட்டிங்கனாலே ஓரளவுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு பெட்டரான மாதமாக உங்களால் ஈஸியாக கொண்டு போய்க்க முடியும். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.